படகு மெயில் ரயிலின் நூற்றி பத்தாவது பிறந்தநாள் இன்று. இதனுடைய முதல் சேவை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. இந்த ரயிலுக்கு இருக்க முந்தைய பேர் பார்த்தீங்கன்னா இந்தோ சிலோன் எக்ஸ்பிரஸ். இப்போ இருக்க பேர் பார்த்தீங்கன்னா போட் மெயில் எக்ஸ்பிரஸ். இதுக்கு ஏன் இந்தோ சிலோன் எக்ஸ்பிரஸ் அப்படின்ற பேர் இருந்துச்சு? நம்ம இந்தியாவில் இருக்க சென்னை எக்மோர்லேருந்து ஸ்ரீலங்காவில் இருக்க கொலம்போ வரைக்கும் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருந்த ட்ரெயின்ங்கிறது ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ட்ரெயின். ஸோ நம்ம சதர்ன் ரயில்வேலேயே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ட்ரெயின். ஸோ இந்த ட்ரெயினுக்கு நீங்கள் சென்னை எக்மோர்லேருந்து கொலம்போ வரைக்கும் போகிறதுக்கு டிக்கெட் எடுத்தீங்கன்னா சென்னை எக்மோர்லேருந்து நம்ம இந்திய எல்லை தனுஷ்கோடி வரைக்கும் நம்ம இந்தியன் ரயில்வேஸ் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுவீங்க. ஸோ தனுஷ்கோடியிலேருந்து ஸ்ரீலங்காவில் இருக்க தலைமன்னார் போர்ட் வரைக்கும் ஒரு போட்டில் ட்ராவல் பண்ணுவீங்க. அங்கேருந்து தலைமன்னார்லேருந்து கொலம்போக்கு ஸ்ரீலங்கன் ரயில்வேஸ் ட்ரெயின் மூலமாக ட்ராவல் பண்ணுவீங்க. ஸோ ஒரே ட்ரெயின் டிக்கெட்டில் ரெண்டு கண்ட்ரியோட ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறோம், இன்டர்மீடியேட்டில் ஒரு போட்லேயும் ட்ராவல் பண்ணுறோம். இதுக்கு தான் இதுக்கு போட் மெயில் எக்ஸ்பிரஸ்ன்னு பேர் வந்தது. இதோட நூற்றி ஏழாவது பிறந்தநாள் அன்றைக்கி நான் ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ அதில் இந்த ட்ரெயினோட ஃபுல் ஹிஸ்ட்ரி பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் பாருங்கள். ஸோ சில தகவல்களையும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் பாருங்கள். இன்னியோட இந்த ரயிலுக்கும் இந்த பாம்பன் ரயில் பாலத்துக்கும் நூற்றி பத்து வருஷம் ஆகுது.